வணக்கம். இன்னைக்கு உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். பெண்ணியம்னா என்ன? என்ன இப்படி திடீர்னு கேட்டீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? அது பெண்ணியம் பேசுகிறவங்களா இருந்தாலும் சரி, பெண்ணியத்தை எதிர்க்கிறவங்களா இருந்தாலும் சரி, திடீர்னு கேட்டால் அது பெண்ணுக்கான உரிமை, அது பெண்ணு அப்படிங்கிற மாதிரி ஏதோ உளருவாங்க. ஆனால் உண்மையான பெண்ணியம் அப்படின்னா என்ன? பெண்ணியம்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. பெண்ணுக்கான விடுதலை, பெண்ணுக்கான சமத்துவம், இவ்வளோதான். என்ன இவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? பெண்ணுக்கான விடுதலையும் பெண்ணுக்கான சமத்துவம் தாங்க பெண்ணியம். அப்படியாருன்னா எதுக்காக இத்தனை வகையான பெண்ணியம் இருக்குது அப்படிங்கிறதான உங்கள் கேள்வி. ரொம்ப சரியான கேள்வி. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வகையான என்னது அந்த அமைப்புகள்லேருந்து அவங்களுக்கு வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் கருப்பு பெண்ணியம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வெள்ளையர்கள்கிட்டேருந்து அந்த பெண்களுக்கு சமத்துவம் அல்லது சுதந்திரம் வேண்டி இருக்கிறதுனால அந்த வெள்ளைக்கு எதிரான ஒரு கருப்பு பெண்ணியத்தை கொண்டு வந்தாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை வேறு. அதே மாதிரி தாங்க நம்ம ஊரில் கூட தலித் பெண்ணியம் அப்படிங்கிறது தான். சாதாரண பெண்களுக்கும் தலித் பெண்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்க இரட்டை தாக்குதலுக்கு அல்லது இரட்டை ஒடுக்குமுறைக்கெல்லாம் உள்ளாகிறாங்க அப்படிங்கிறதுனால அது அவங்க வேறு மாதிரியாக வச்சுருக்காங்க. ஆனாலுமே அதுக்குள்ளேயும் இயங்குறது இந்த ரெண்டே ரெண்டு விஷயந்தான், சமத்துவமும் சுதந்திரமும் தான். அதனால் எந்தெந்த வகையான பெண்ணியமாக இருந்தாலும் அது எல்லாமே அடிப்படையில் கொண்டாடுகின்ற அல்லது அடிப்படையில் போராடுகிற ஒரே ஒரு விஷயம் அல்லது இரண்டே இரண்டு காரியங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சுதந்திரமும் சமத்துவமும் தான். இப்போ நீங்கள் தமிழகத்தில் இருக்கிற ஆண்கள் தங்களுக்கு எல்லா வகையான சுதந்திரம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிற பெண்களுக்கான இருக்கிற அந்த சுதந்திரம் அல்லது சமத்துவத்தில் பகுதி அங்கே இருக்கிறவங்களுக்கு இருக்கா அப்படின்னா இல்லை. அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்களுடைய சுதந்திரம் பெண்களுடைய சுதந்திரமெல்லாம் அந்தந்த சூழலுக்கு தக்கவாறு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் வேறு வகையான பெண்ணியங்கள் இருக்கக்கூடாது? இந்த ரெண்டு வகையாக ரெண்டு காரணங்களுக்காக இருந்தாலும் கூட அவர்களுடைய அந்த சூழலுக்கு தக்கவாறு அது கட்டமைக்கப்பட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ வகையான பெண்ணியங்கள் இருக்குது. எது எப்படி ஆனாலும் பெண்ணியம் அப்படின்னா என்னன்னா, அது பெண்ணுக்கான சுதந்திரம், பெண்ணுக்கான சமத்துவம். சரியா? இதை சரின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.